அது தொடர்பான நம்பிக்கைகள் மக்களிடம் இருந்தது. அதாவது கனடாவுக்கு வருகை தந்திருந்த இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீதரன் சிவஞானம், திரு சண்முகம் குகதாசன் ஆகியோருடைய வருகை, அவர்களிடம் ஒரு சந்திப்பை மேற்கொண்டு அவர்களிடம் சில வினாக்களை கேட்பதற்காக கூடியிருந்தார்கள். அங்கே சில சலனங்கள் ஏற்பட்டிருந்தாலும் கேள்விகளுக்கான பதில்கள் முறையாக வழங்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. நீங்கள் அதை எப்படி பார்க்கிறீர்கள்?
பதில்களை சொன்ன விதத்தையா அல்லது
இல்லை, இந்த சந்திப்பு அவர்களுக்கு ஒரு மாற்றத்தை தருமா, வெற்றி தருமா, அல்லது இல்லை தமிழர்கள் அந்த சந்திப்பை ஏற்படுத்திய தமிழர்கள் இதில் திருப்தி அடைந்திருக்கிறார்கள்? இந்த சந்திப்புக்கு கால நேரம் எல்லாம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, மண்டபம், அந்த பயனின் மாற்றம் ஏற்படுமா? என்ன மாற்றத்துக்காக
அது வந்து நான் நினைக்கிறேன் அந்த அவருடைய ஊரை சார்ந்தவர்கள், கிளிநொச்சி பகுதியை சார்ந்தவர்கள் தான் அந்த கூட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அவர்களுக்கு அதாவது ஸ்ரீதரனை முன்வைத்து கோதாசனும் சண்முகம் கோதாசனும் சேர்ந்து பங்கு பெற்றும் கூட்டமாக அது இருந்தது. அப்ப ஒரு வகையிலே அது அரசியல் நோக்கமுடையதா அல்லது ஊரை சேர்ந்தவர் ஒருவரை முன்னிலைப்படுத்துவதற்காக செய்யப்பட்ட கூட்டமா என்றும் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அதை ஒழுங்கு செய்தவர்களுக்கு அதிலே ஒரு அரசியல் ஒருமைப்பாட்டையோ அல்லது அரசியல் தெளிவையோ கொடுப்பதற்கான கூட்டம் என்ற வகையில் அது அமைந்ததாக என்னுடைய பார்வையில் இல்லை.
இல்லை,
ஆனால் கூட்டம் நடந்தது, அங்கே அரசியல் பேசப்பட்டது, அவர்கள் அரசியல்வாதிகள் அரசியலை தான் பேசினார்கள். கேள்விகளும் அதை நோக்கியே வந்தன. ஆனால் அந்த அடிப்படை நோக்கம் அதுவான்னு பார்க்கணும். ஆனால் அதே நேரம் கனடாவுக்கு வந்திருந்த ஸ்ரீதரனும் கோதாசனும் பல்வேறு தரப்புகளை பல்வேறு இடங்களில் தனித்தனியாக சந்தித்திருக்கிறார்கள். ஏறக்குறைய எல்லாரையும் சந்தித்திருக்கிறாங்கன்னு சொல்லுங்களேன், எல்லா தரப்பையும். ஆக அவர்கள் தங்கள் நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்துவதற்கும் அல்லது தங்கள் அந்நியோன்யங்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் மற்ற தரப்பினர் அனைவரும் என்னென்ன நினைக்கிறார்கள் என்று அறிந்து கொள்வதற்கும் இதை பயன்படுத்தினார்கள் என்று சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் எதிர்காலத்தில் அவர்கள் ஊரில் போய் என்ன அறிக்கை விட போறார்கள், எதிர்காலத்தில் எப்படி நடந்து கொள்ள போறார்கள், எதிர்காலத்தில் இவர் இங்கே தனித்தனியாக சந்தித்தவர்கள் அவர்களை நோக்கி எப்படி நடந்து கொள்ள போகிறார்கள் என்பதையெல்லாம் பார்த்து கொள்ள வேண்டும்.
இல்லை, இவர்களுடைய சந்திப்பை பெரிதாக பேசுவது வழக்கம். வழமையாகவே தமிழர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்தால் நாங்கள் அந்த காலம் தொடக்கம் இந்த காலம் வரை ஒரு பெரிய ஆரவாரம் எடுப்பது வழமை. ஆனால் இவர்களும் அவ்வாறு பார்க்கின்ற பொழுது மக்கள் ஏதோ ஒன்று எதிர்பார்த்து கொண்டிருப்பது போல் தெரிகிறது. ஆனால் அந்த தன்மை இல்லாமல் இருந்தது. அதே நேரம் கேள்விகள் கேட்டவர்கள் பெரிய ஆக்ரோஷமாக கேள்விகளை கேட்டார்கள். இவர்கள் தான் ஏதோ செய்ய வேண்டும் என்பதை போல் ஒரு கேள்வி அவர்கள் கேட்டிருந்தார்கள்.
இவர்கள் எந்த எல்லைக்குள் இருந்து எது செய்தாலும் ஒரு எல்லை இருக்கும், அந்த எல்லைக்குள் தான் அவர்களும் நிற்க முடியும். நீங்கள் அந்த எல்லையை எப்படி பார்க்கிறீர்கள்?
அதாவது எங்களுடைய மக்கள் என்று சொன்னாலும் கோபம் வரும், அல்லது அங்கே போயிருந்த மக்கள் பிரதிநிதியாக கேள்வி கேட்க போனவர்களாக இருக்கலாம், இந்த வலை ஊடகங்களில் உரையாடி கொள்பவர்களாக இருக்கலாம். அடிப்படையில் முன்வைக்கும் ஒன்று, தமிழரசு கட்சி என்ன செய்தது, இதை நீங்கள் அடிக்கடி எல்லா இடமும் கேள்வி பட்டுக்கலாம். தமிழரசு கட்சியின் தோற்றமே, தமிழரசு கட்சி தோன்றியதே 1948 குடியுரிமை சட்டம் வரும்போது அங்கே இருக்கிற மலையக மக்களை வாக்குரிமையிலிருந்து நீக்குகிறார்கள். ஏற்கனவே 1930களிலிருந்து 3 தேர்தல்களில் வாக்களித்திருந்த மலையக மக்களை அவர்களுக்கு வாக்குரிமை இல்லை என்று அந்த சிங்கள அரசு நீக்க போகிறது. அந்த நேரத்திலே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த நேரம் இருந்த தமிழ் காங்கிரஸ் என்ற அந்த சைக்கிள் கட்சியின் அதாவது மூல கட்சியான அந்த தமிழ் காங்கிரஸிலிருந்து தந்தை செல்வநாயகம், வன்னியசிங்கம் போன்றவர்களும் பிரிந்து வருகிறார்கள். வந்துதான் அவர்கள் தமிழரசு கட்சியை உருவாக்குறார்கள். தமிழ் மக்கள் நலனுக்காக நாங்கள் செயற்பட வேண்டும் என்று. தமிழரசு கட்சியின் தோற்றமே ஒரு தியாகத்திலும் தமிழ் மக்களினுடைய அடிப்படை உரிமை, அதாவது இப்ப பேசுகிற தேசியம் தேசியம் என்று எல்லாரும் பேசுறாங்களா, அந்த தேசியம் என்பதை அவர்கள்தான் எடுத்துக்கொண்டு வந்தார்கள், கட்சியாக துவங்கினார்கள். அது இல்லாட்டி இலங்கையில இந்த தேசியம் என்ற எண்ணமே இருந்திருக்காது. தமிழ் காங்கிரஸ் சிங்கள பெரும்பான்மை அரசோடு போனது, அதுதான் உண்மை. தமிழரசு கட்சி அதற்கு பிறகு இந்த 75 ஆண்டு காலமும் அவ்வப்போது அவர்கள் என்ன செய்தார் என்பதற்கு நாங்கள் தனியாக ஒரு ஆவணப்படமே வெளியிட வேண்டும். இப்படி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பேச முடியாது. ஆனால் இந்த விதமான எந்த வரலாற்று அறிவும் படிப்பறிவும், படிப்பறிவுனா கல்வி அறிவை நான் சொல்லல, வாசிப்பு அறிவும் அதுவும் இல்லாமல் போய் நின்று கொண்டு தமிழரசு கட்சி என்ன செய்தது என்றும் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றும் நீங்கள் தனிநாடு வேண்டி தரவில்லை என்பது போன்ற தொனியிலே ஒரு இலங்கைக்குள் இருக்கும் அரசியல் கட்சியின் பிரமுகரை அல்லது எம்பியை பாராளுமன்ற உறுப்பினரை கேள்வி கேட்பது பொருத்தமில்லை.
அப்படி இப்ப பொருத்தம் இல்லாவிட்டால் அவர்களும் இலங்கை அரசியல் சட்ட அமைப்புக்கு உள்ளாகத்தான் இருந்து அவர்கள் இந்த நாடாளுமன்றத்துக்கு செல்கிறார்கள். அந்த அரசியல் அமைப்பை பின்பற்றித்தான் அவர்கள் அந்த நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். ஆனாலும் அவர்கள் தமிழ் தேசியம் என்று சொல்லி உசுப்பேற்றி விட்டதாகவும், உசுப்பேற்றித்தான் இந்த போர் இளைஞர்கள் போர்க்கொடியை தூக்கியதாகவும், போரை அழிவுகள் ஏற்பட்டதாகவும், அதனால் தான் மக்கள் இந்த அளவு விளைவுகளை சந்தித்தார்கள் என்ற ஒரு கருத்து வைக்கப்படுகிறது. அதிலிருந்து முயற்சி பெற வேண்டும் என்பதுதான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
இங்க பாருங்க, 48ஆம் ஆண்டும் தமிழ் மக்கள், அதாவது மலையக மக்களின் குடியுரிமையை பறித்து, சரியா, சிறுபான்மையா இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய வாக்குரிமைகளை இன்னும் மலினப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் சிங்கள அரசுகள் அந்த வாக்குரிமையை பறித்தன. அப்ப அந்த நேரம் தமிழர்கள் நாங்கள் வேறுபட்டவர்கள் என்ற அளவிலே உணரத் தொடங்கினார்கள். இதை உருவாக்கியது யார்? இது தமிழரசு கட்சியா? சரி, 1950களிலே வடக்கிலும் கிழக்கிலும் மத்திய மாகாண வடமத்திய மாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் குடியேற்றங்களை ஆரம்பித்தார்கள். ஆரம்பித்த போது நாங்கள் எங்களுடைய பழைய மன்னராட்சி காலத்தின் நிலங்களை கைப்பற்ற வேண்டும் அந்த ராஜாரட்டையோ அந்த மாதிரி ஒரு பெயரை போட்டு கோஷத்தை கிளப்பி எங்களுக்கு கொடி, எங்களுக்கு கோஷம், எங்களுக்கு மொழி, எங்களுடைய மதம் எல்லாத்தையும் முன்னிலைப்படுத்தி நாங்கள் செய்யணும்னு சொன்னது தமிழரசு கட்சியா சிங்கள கட்சிகளா?
ம்.
தமிழ் அவர்கள் அப்படி செய்யும் போது தமிழரசு கட்சி அதை மறுத்து பேச வேண்டிய நிலைமை உருவாகிறது. தமிழர்கள் தங்களுக்குள்ளே தேசிய இனக்குழும அடையாளத்தை இறுக்கமாக உருவாக்கி கொள்கிறார்கள். இது இது இந்த இந்த இலங்கையிலே சண்டை வரைக்கும் தமிழர்களை கொண்டு போய் விட்டது சிங்கள பேரினவாதம், சிங்கள இனவாதம்.
ம்.
சிங்கள மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அறிஞர்கள் பலர் தெளிவாக பேசிக்கொண்டிருந்தாலும் பொதுமக்கள் தரப்பிலே பேசுகின்ற சிங்கள அரசியல்வாதிகள் அவர்கள் சிங்கள இனவாதத்தை விதைத்து வாக்கு வங்கியை எடுப்பதற்காக செய்வதனால் வந்த விளைவு.
ம்.
இதை தமிழரசு கட்சி இனவாதத்தை தூண்டியது வந்து தலைகீழாக.
ஆமாம். ஆமாம். டி.எஸ். சேனநாயக்கா காலத்தில் இருந்தே குடி இனப்பெருக்கத்தை அந்த குடி அவர் எங்களுடைய தமிழ் பகுதிகளிலே குடியேற்ற திட்டங்களை கொண்டு வந்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து பல இடங்களிலே தங்களுடைய குடியேற்றத்தை கொண்டு வந்ததோடு மட்டுமில்லாமல் புத்த விகாரைகளை கட்டியது, சிங்களம் தனிமொழி சட்டம், தனி சிங்கள சட்டம் என்பதை கொண்டு வந்தார்கள். அதே குடியுரிமை சட்டம் 72 கொண்டு வந்த பொழுது கூட தமிழர்களுக்கான அரசியலமைப்பிலே தமிழர்களுக்கான தீர்வுகள் எதையும் இல்லாமல் இருந்தது. இவ்வாறு பல இருக்கின்றன. ஆனால் இந்த விடயங்களை வைத்துக்கொண்டு நமது மக்கள் கேள்விகளை கேட்கின்ற பொழுது நிதானமாக கேட்காமல் ஒரு கோபத்தோடு ஆத்திரத்தோடு வருகின்றவர்களை கேட்டு அதற்குரிய மதிப்பார்ந்த அல்லது அதற்கு கொடுக்க வேண்டிய மதிப்பை கொடுக்காமல் இருப்பது. மக்கள் பிரதிநிதி என்பது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் என்பது கூட பெரியதொரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடியவர்களாக பார்த்துதான் மக்கள் வாக்களிப்பார்கள். இப்பொழுது இன்றைய நிறைவாக நடைபெற்ற தேர்தலின் முடிவுகளை பார்க்கின்ற பொழுதே தெரிகிறது, மக்கள் சரியாகத்தான் தீர்மானிக்கிறார்கள் இல்லையா?
மக்கள் சரியாகத்தான் தீர்மானிக்கிறார்கள். இந்த தடவை கூட யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்திலே தமிழரசு கட்சிக்கு இருக்கைகள் கிடைக்காமல் போனதுக்கு காரணமே தமிழ் மக்களிடையே இந்த மாதிரியான குழப்பத்தை விளைவிக்கின்ற கேள்விகள் போன்று செயல்பட்ட ஆட்கள் தான்.
ம். நிச்சயமாக.
அந்த அந்த அதைத்தான் பார்க்கணும்.
ஆக
அந்த புரிதல், வரலாற்று புரிதல், வரலாற்று பொறுப்புணர்வு வேணும். 1972ல கொள்விநாடி செல்வா அரசியல் சாப்பு வரையும் போது தனிச்சிங்கள சட்டம் கொண்டு வரார், ஒற்றையாட்சி முறையை கொண்டு வரார்.
ம்.
அதை ஒட்டித்தானே தமிழ் இளைஞர்கள் மத்தியிலே போராட்டத்தை நோக்கின அறப்போராட்டம்,
போராட்டம் தொடங்கியது. முதல் கதவடைப்பு கருப்பு நாள் ஆரம்பமானது.
அதே அறப்போராட்டங்கள் துவங்கி அறப்போராட்டங்கள் ஆயுத போராட்டங்களாக மாற்றியது யார்?
ம்ஹ்ம். ம்.
மாற்றி செய்வ அதற்குள்ளாக இவ்வளவு நாளும் இந்த கட்சி தாக்கு பிடித்து வந்திருக்கிறது தமிழ் மக்களுக்காக பேசிக்கொண்டு.
ம்.
இது என்னென்றால் ஒரு வந்து இந்த கட்சி என்ன செய்தது, இவங்க கள்ளர் அப்படி சொல்ல, அது ஒரு அறியாமையின் படிப்பாடு.
ம்.
ஆனா அது ஒரு சாதாரண ஆள் சொல்லலாம்.
ம்.
நான் ஒரு ஆள் முன்னாலே கேள்வி கேட்க வருகிறேன்னு சொல்லி வந்து நிற்கிறவர் வந்து அந்த மாதிரி கேட்க முடியாது.
ம். ம்.
ஆனா அவங்களுக்கு நாங்க என்ன திரும்ப வரலாற்று பாடத்தை எடுத்து கொண்டிருக்கோம் இல்லை.
சரியா. ம். நிச்சயமாக. இன்னொரு முக்கியமா இனி நாங்கள் இந்த பகுதியை விடுத்து இலங்கையில் இப்பொழுது 1ஆம் தேதிக்கு பின்பு கிளீன் ஸ்ரீலங்கா.
உருவாக்கப்பட போவதாக ஒரு செய்தி வருகிறது. கிளீன் ஸ்ரீலங்கா என்பதை இப்பொழுது பாராளுமன்றத்திற்குள் தாங்கள் கிளீன் செய்து கொண்டு துப்புரவு செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். அப்படி பேசுகின்ற பொழுது தமிழ் பேசுபவர்கள் யாரும் இல்லை அந்த கிளீன் ஸ்ரீலங்கா ஆணைக்குழுவில். ஒரு தமிழரும் இல்லை இந்த ஸ்ரீலங்கா இந்த கிளீன் ஸ்ரீலங்கா ஆணைக்குழுவில். அப்பொழுது நாங்கள் வேறா, ஸ்ரீலங்கா வேறா?
இல்ல, அது நான் எதிர்பார்க்க முடியாது. எல்லா இப்ப இப்படிதான் முதல்ல முஸ்லிம்களின் பிரதிநிதித்துவம் பாராளுமன்றத்தில் இல்லை, அந்த அமைச்சுகளில் இல்லை என்றெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு வந்தது. நான் அந்த அரசாங்கத்துக்கு ஆதரவாக பேச முடியாது. அனைத்திலும் எல்லாவரையும் எல்லாவற்றையும் திணிக்க முடியாது, எல்லாவற்றுக்கும் பங்கு கொடுக்க முடியாது. ஆனால் ஒரு அங்கே ஒரு பங்கு தேவை. ஏன் என்று சொன்னால் ஒரு ஒரு முஸ்லிம் மக்களுடைய வாழ்க்கை முறை, ஒரு தமிழ் மக்களுடைய வாழ்க்கை முறை, வாழ்க்கை அணுகுமுறை இருக்கு. அந்த கிளீன் ஸ்ரீலங்கான்றது வீட்டுக்குள் இருந்து வீட்டு வெளியில இருக்கக்கூடிய வளவில் இருந்து தெரு வரைக்கும் போக வேண்டிய ஒரு விஷயம், சரியா? அப்ப அந்த பக்கங்களை அணுகுவதற்கு பார்த்து கொள்ள வேண்டும். அதுக்குரிய அப்ப கொழும்பிலே வந்து சாப்பிட்ட உடனே ஒரு சட்டியை தருவார்கள், அதுக்குள்ளே வச்சு கையை கழுவுறதுக்கு. இது வந்து அவர்களுடைய பழக்கம். ஆனா இந்த பழக்கத்தை பார்த்தால் யாழ்ப்பாணத்துல ஒரு இடத்துலயும் பார்க்க முடியாது. அதை பார்த்தா சத்தி சத்தி வந்துடும், வாந்தி வந்துடும், ரைட்? அப்ப கிளீன்ன்றது அவருக்கு ஒன்று, எனக்கு ஒன்று. நேரடியாவே பேசுவோம். சிலர் வந்து என்ன சொல்றது, கழிவறைக்கு போய்விட்டு தாள் பேப்பர் வச்சு துடைப்பார்கள். இலங்கை தமிழர்கள் அல்லது தமிழ் மரபிலே கழுவுவார்கள். அப்ப இந்த
துடைத்து விட்டு கழுவுகிறார்கள்.
இல்ல, இந்த இடங்களை பார்க்கணும். ஏன்னா இது கிளீன் ஸ்ரீலங்கா. அப்ப ஏன் அதை சொல்ல வருகிறேன் என்றால் அது ஒரு நல்ல முயற்சி. அது என்ன நல்ல முயற்சின்னு சொன்னால், பண்பாட்டு மானிடவியலிலே டாய்லெட் ஹேபிட் ஒன்று சொல்லுவார். அந்த டாய்லெட் ஹேபிட்ன்றது எப்படி தூய்மையாக தனது சுற்றாடலையும் தன்னையும் ஒரு பண்பாடு வைத்திருக்கிறதோ, வைத்திருப்பதற்கு கற்றுக் கொடுக்கிறதோ, அதே போல அந்த பண்பாட்டிலே ஒழுங்குகளும் நடைமுறைகளும் இருக்கின்றன என்பது போன்ற ஒரு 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 கருத்தாக்கம்.
இதை நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் அவர்கள் குற்றச்சாட்டாக முன்வைத்திருக்கிறார். இதே அவர்கள் இலங்கை அரசு செய்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கையையும் அரசியல் படுத்துவதும் அதை மலினப்படுத்துவது போலவே இருக்கிறது. அதனால் தான் இந்த கேள்வியை கேட்டிருந்தேன்.
இல்ல, அதுல இன்னும் கொஞ்சத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த யாழ்ப்பாண ஆளுநர் இருக்கிறார் இல்லையா, இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி போய் பத்தாவத்தையில் ஒரு பள்ளிக்கூட விழாவில போயிருந்து, இளவாலைக்கு பக்கத்துல பத்தாவத்தை மேயண்டான் வித்தியாசம் நினைக்கிறேன், விழாவில போய் நின்று வீதியில குப்பை போடக்கூடாது, நீங்க சுத்தமா இருக்கணும் முகம்னு நிறைய அறிவுரை வழங்கினார். அப்ப நான் அதை முகப்பூர்ல போட்டு அவர் போய் அங்க நின்று சவடால் விடுறார். அதுக்கு ரெண்டு பின்னணி இருக்குது. என்னன்னு சொன்னால், முன்னாள் ஆளுநருடைய ஊர் அந்த பத்தாவத்தை.
இவர் அங்கே வலிந்து போயிருக்கிறார். இல்லாட்டி ஒரு ஆளுநர் ஒரு மூலையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு முகாந்திரங்கள் மிக குறைவு. அந்த நேரத்திலேயே அந்த எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த குப்பை போட கூடாதுன்னு அவர் பெரிய வகுப்படுத்தார் அங்கே வச்சு. அப்போ அடிப்படையில நான் கேட்டேன்னா குறிப்பாக பதிவு செய்தது என்னன்னு சொன்னால், குப்பை போடுவதற்கு உரிய இடம் இல்லை, டெசிக்னேட்டட் பிளேஸ் இல்லை. மக்கள் ஒரு ஊர் என்றால் பக்கத்தில் இருக்கிற வெற்று காணிகளில் கொண்டே குப்பையை கொட்டுவார்கள், அப்புறம் கொளுத்தி விடுவார்கள். சரியா? வீதியோரங்களில் இப்ப நான் கச்சான் வாங்கி சாப்பிட்டால் எத்தனை கிலோமீட்டர் நடந்தாலும் குப்பை போடுவதற்கு குப்பை தொட்டி இல்லை.
இல்லை.
அப்ப இந்த ஒழுங்குகளை கொண்டு வரதை வரவேற்கிறோம். ஆனால் அதிலே அனைத்து தமிழர் அல்ல, அனைத்து பண்பாடுகளின் பிரதிநிதிகளும் வேணும். அப்பதான் அதை செயலாக்கலாம் சரியாக.
இதில் அதற்கான நடைமுறைகளை சட்டமாக்கி கொண்டு வந்தால் நல்லவென்றுதான். கொண்டு வருகின்ற பொழுது குப்பை தொட்டிகளை பல இடங்களில் வைக்கின்ற பொழுது குப்பை தொட்டிகளை குப்பைகளை போடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அதற்கான வாய்ப்புகளிலே மேடையில் பேசுவதை மட்டும் பேச்சாக எடுத்துக்கொள்ள முடியாது தானே.
இதுல இன்னொன்றை சொல்லிவிடுறேன். மிக துன்பமான விஷயம், இலங்கை பாடசாலைகளில் ஆயிரக்கணக்கில் மாணவர்கள் படிப்பார்கள், 2 கழிப்பறைகள் இருக்கும். கழிப்பறை பக்கமே போக முடியாத அளவுக்கு மூத்திர வாடை இருக்கும். இது வெக்கத்துக்கு இல்லாமல் வெளிப்படையா பேச வேண்டிய விஷயம். யாழ் பாடசாலையா இருந்தாலும் கிழக்கு பாடசாலையா இருந்தாலும் சரி பார்த்திருக்கிறேன். அங்கே குழந்தைகள் பள்ளிக்கூடம் போகும்போது காலையிலே கழிப்பறைக்கு போயிட்டு வந்து திரும்ப மாலையில வந்துதான் போகிறார்கள். அப்போ அந்த பிள்ளைக்கு அங்கே எப்படி கல்வி மனதிலே செல்லும்? நீங்க அந்த மாதிரியான, அதாவது வந்து இந்த கழிப்பறை பழக்கத்தை அதை ஒட்டின கவனத்தை இலங்கையில் பாடசாலைகளிலிருந்து தொடங்க வேண்டும், தெருவில் தொடங்கக்கூடாது.
நிச்சயமாக நிச்சயமாக. இப்பொழுது பல கிராமிய பாடசாலைகளில் வெளிநாடுகளில் இருப்பவர்கள் பல கழிப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கிறார்கள். தங்களுடைய பணத்திலே தான் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். தங்களுடைய செலவிலேயே பல விடயங்களை செய்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது வந்த அரசு சொல்லியிருக்கிறது, இந்த புலம்பெயர்ந்த நாடுகளில் இருந்து நீங்கள் அன்பளிப்புகளை பெறுவதையோ அன்பளிப்புகளில் ஏதாவது செய்வதையோ விரும்பவில்லை என்றும் அதுக்கு சரியான கணக்கு வழக்குகள் இருக்க வேண்டும், குறிப்புகள் தர வேண்டும் என்று சொல்லி
அதையும் இந்த யாழ்ப்பாண ஆளுநர் தான் சொன்னார். ஒரு கூட்டத்தில் அவர்
அதைத்தான் கூறியிருக்கிறார். அப்படி கூறுகின்ற பொழுது இந்த வெளிநாடுகளில் இருக்கின்றவர்கள் பெரும் தயக்கத்தை காட்டுவார்கள். ஆனால் இவர்கள் அதுக்கான நிதியை ஒதுக்குகிறார்களா, கொடுக்கின்றார்களா?
இல்ல, இவர்கள் ஒன்றும் கொடுப்பதில்லை. இப்போது அண்மையில் என்னுடைய ஊரில் அந்த கிறிஸ்துமஸை ஒட்டி ஒளி விழா என்று நடந்தது. நிறைய பரிசு பொருட்களை ஊரில் உள்ளவர்கள் எல்லாரும் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்பி அந்த படித்த கல்வி கற்ற சிறப்பான மாணவர்களுக்கு கொடுத்தார்கள். விழா கொண்டாடினார்கள், மகிழ்வானார்கள். இதே போல அங்கேயும் பள்ளிக்கூட மண்டபத்தை திருத்துவதற்கு அது ஒரு மரபான 30 ஆண்டு காலம் உடைய பாடசாலை மண்டபம் இடியும் நிலையில் இருந்தது. அதை திருத்துவதற்கு பணம் கொடுத்து அவர்களை கட்டுகிறார்கள். அரசாங்கம் கொடுப்பதில்லை. அரசாங்கம் வாய்ப்பேச்சோடு தான் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. இது புதிய அரசாங்கமாக இருந்தாலும் பழைய அரசாங்கமாக இருந்தாலும் இதுவும் அடுத்த பிரச்சனை, இந்த அரசியலோடு சம்பந்தப்பட்டது. ஏனென்றால் பண்டா செல்வா ஒப்பந்தத்திலே தான் தமிழர்கள் பகுதிகளுக்கு, அதாவது அனைத்து பகுதிகளுக்கும் மாவட்ட சபைகள் மாதிரியான அமைப்பு வர வேண்டும், அவர்கள் தங்களுக்குள்ளேயே வரி வசூலித்து வருமானத்தை திரட்டி தங்களை தன்னாட்சி முறைக்கு மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றது வந்தது. ஆனால் அது பிறகு மாறிவிட்டது. அப்ப தமிழரசு கட்சி என்ன செய்தார்கள் என்று கேட்பார்கள், உங்கள் பகுதிகளில் அரசாங்கம் செலவு செய்வதற்கு பணத்தை உள்ளூர் வரியை வைப்பதற்கு உரிய உரிமைகளை கூட தமிழரசு கட்சி தான் கேட்டது. சும்மா அப்பப்போது இனி நான் தமிழரசு கட்சியை பற்றி சொல்ல வேண்டியிருக்கு. இதுக்கு எனக்கு தமிழரசு கட்சி கொஞ்சம் பணம் தந்தா நல்லா இருக்கும்.
<laughs> நிச்சயமாக. நாங்கள் அடுத்து முக்கியமான விடயத்துக்கு வருவோம். இப்பொழுது ஜனாதிபதி இந்தியாவுக்கு சென்று வந்திருந்தார். அந்த செய்திகள் பெருசாக பேசப்பட்டது. அவர் கொண்டு வந்த அவருடைய கருத்துக்கள் பெரிதாக பேசப்பட்டது போல் தெரியவில்லை. ஆனால் இந்தியா ஒரு பெரிய எதிர்பார்க்கையை முன்வைத்திருப்பது போல் தெரிகிறது. நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இவர் முதல் தடவையாக இந்தியாவுக்கு என்று போனது அவர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருக்கலாம். இவர் நல்லுறவை பேணுவதற்காக செயற்படுகிறார் என்ற வகையிலே. அதே நேரம் அவர்கள் நாங்கள் இப்படிப்பட்டவைகளை எதிர்பார்க்கிறோம் என்று அவர்கள் சில எதிர்பார்ப்புகளை சொல்லியிருப்பார்கள். ஆனால் அது வந்து நிச்சயமாக தமிழர்களுக்கான சுயாட்சியாக இருக்காது. என்ன அவர் அது அந்தந்த பகுதிகளுக்கான மாகாண அளவு
நிச்சயமாக மாகாண அலகுகள் ஊடாக அதிகாரத்தை பகிர்ந்து கொடுப்பார்களா என்பது தெரியாது. ஏனென்று சொன்னால் அதிகார பகிர்வு தருவதாக முதலிருந்து கூறுகிறார்கள். எதுவித அதிகாரமும் வழங்கப்படுவதில்லை.
மாகாண சபை தேர்தல் நடந்தாலுமே ஒரு சின்ன வரவு செலவை போட்டு உள்ளூர் ஆட்சி முறையை தாங்கள் நிர்வகித்துக் கொள்ளலாம் என்ற அளவிலே தான் இருக்க போகிறது. மற்றபடிக்கு பண்பாடு, மொழி, பாடத்திட்டம், எங்களுடைய என்ன வழிபாட்டு முறை தொடர்பானவைகள் வந்து தீர்மானிக்கும் நிலையிலே நாங்கள் இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு கிடைக்கும் என்று தெரியவில்லை.
சரி, இப்பொழுது நிறைவாக நான் சில கேள்விகள் கேட்காம விட்டுக்கலாம். நீங்கள் கூற வேண்டிய விடயங்கள் இருக்கலாம். உங்களால் கூற வேண்டிய விடயம் இருப்பின் அவற்றை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இந்த இல்ல இலங்கையில வந்து நான் ஒரு இது யோசிச்சேன். இந்த ஸ்ரீதரன் வந்திருக்கும் போது அவரை நோக்கி எழுப்பப்பட்ட கேள்வியிலிருந்து அவர் சொன்ன பதில்களிலிருந்து பல தளங்களில் போய்கொண்டிருந்தது. அதில் பேசப்பட்டதில் பார்த்தா அந்த தமிழரசு கட்சியிலேயே முறையான யாப்பு இல்லை என்பது போல இருக்கிறது. எனக்கு பார்த்தா இவ்வளவு பெரிய கட்சி அந்த அதை எங்கே பதிவு செய்வதற்காக சொல்றேன், அது தன்னோட யாப்பை திருத்தி அமைக்க வேண்டும். ரெண்டாவது வந்து அதற்கு ஒரு இணையதளமே கிடையாது.
அது ஒரு விடயம் கூறியிருந்தார்.
நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டவர் மெம்பராக இருக்கவில்லை என்று.
அது அந்த ஜாப்ல அப்படி இருக்குதான்னு பார்த்து கொள்ள வேண்டும். அது அது தமிழரசு கட்சி தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும்.
தமிழரசு கட்சியில் மெம்பராக இல்லாதவர் கூடி தேர்தலில் நின்று வெற்றி பெறுகிறார் என்றால், வெற்றி பெற்று போட்டு வேறொரு கட்சிக்கு சேர்கிறார் என்றால் தமிழரசு கட்சியின் பலவீனம் தானே அது.
அதான் தமிழரசு கட்சி தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும், அப்படிதான் சொல்ல வேண்டும்.
சரி.
அது வந்து தமிழ் மக்கள் வைக்கிற விமர்சனங்களை தமிழரசு கட்சி காது கொடுத்து கேட்கவும் வேண்டும்.
நிச்சயமாக அடுத்து இந்த உலக வளத்தில் ஒரு 5 நிமிடம் பேசலாம் என்று நினைக்கிறேன். இன்றைய சூழலில் இப்பொழுது போர், இப்பொழுது நான் நினைக்கிறேன் இந்த நத்தார் பண்டிகை திருப்பிறப்பு நாளுக்காக குறைத்து வைத்திருக்கிறார்களா, அல்லது அவர்களுக்கு போரை போராடுவதற்கு தயாராக இருக்கிறார்களா, அல்லது டொனால்ட் ட்ரம்ப் வந்த பின்பு இதை குறைத்து விட்டாரா என்பது ஒரு கேள்வி.
இல்ல, அவர் வந்து ஒன்றும் குறைக்கவில்லை. அவர் பிரச்சனைகளை கூட்டுவார் போலதான் இருக்கிறது. அந்த ஒரு தடவை அவர் ஜஸ்டின் ட்ரூடோவை ஆளுநர் என்றும் கனடாவை மாகாணம் என்றும் சொல்லி இது பண்ணினார், செய்தி போட்டார். பிறகு அதே போன்ற செய்தியை திரும்பவும் பகிர்ந்திருக்கிறார். ஆக அது வந்து ஒரு விளையாட்டுத்தனமாக இப்படி இன்னொரு நாட்டை அணுகுவது வந்து ஒரு முதிர்ச்சியை காட்டாது. அவருக்கு ட்ரம்புக்கு வயது கூடியிருக்கலாம், ஆனால் முதிர்ச்சி இல்லை. அவருடைய அரசியல் முதிர்ச்சி மிக குறைவு. அவர் இப்போது கிரீன்லாந்து என்னும் அந்த என்ன சொல்ற ஐஸ்லாந்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியை விலைக்கு கேட்டிருக்கிறார்.
இல்ல, அமெரிக்காவை பொறுத்தவரை ஒவ்வொரு இடங்களையும் விலைக்கு விலைக்கு வாங்கி வாங்கித்தான் சேர்த்து கொண்டவர்கள் காலங்காலமாக. 17ஆம் நூற்றாண்டு இந்த டெக்சஸை வாங்கினார்கள், கலிபோர்னியாவை வாங்கினார்கள், ஹவாயை வாங்கினார்கள், காசை கொடுத்து.
அது சரி. அவர் அப்ப அலாஸ்காவை வாங்கினார்கள், இப்ப கிரீன்லாந்தை வாங்குவதற்கு கேட்கிறார்கள்.
அலாஸ்கா.
அப்ப அவருடைய அடிப்படை நோக்கத்தில் பார்த்தா கனடாவை வாங்குவது அதில் அடங்கி இருக்கிறது. இந்த பக்கம் கிரீன்லாந்து, அந்த பக்கம் அலாஸ்கா, நடுவிலே கனடா, நீ அதுக்கு தனியா இருக்கிற என்னிடம் கொடுத்து விடு என்ற அளவுக்கு வரப்போகிறார். அது ஒரு பக்கம். அது தவிர அந்த கிறிஸ்துமஸுக்காக எதையும் ஒத்தி போட்டேன்னு சொல்ல முடியாது. இந்த ஜெர்மனிலே இந்த கிறிஸ்துமஸ் விழாவுக்கான சந்தையிலே ஒருத்தன் காரை கொண்டு போய் மோதினான். அது அது மிக கேவலமானது என்னென்றால், போன ஆண்டே ஒரு அந்த குறிப்பிட்ட ஆளை இணையத்தில் தொடரும் இன்னொரு பெண், இளம் பெண், காவல்துறைக்கு பல தடவை புகார் செய்திருக்கிறார். இவன் வந்து கொலை வரியோடு திரிகிறான், இவனை கொஞ்சம் கண்காணிங்கள் என்று. அதே போல அதுக்கு முந்தின ஆண்டே 2023ஆம் ஆண்டு 2022ஆம் ஆண்டில இருந்தே அந்த சவுதி அரசாங்கம் அவனை திருப்பி அனுப்ப சொல்லி கேட்டிருக்கிறது, குற்ற செயல்கள் பின்னணியிலிருந்து. அப்படி இருக்க அதை ஒன்றையும் கண்டுகொள்ளாமல் 200 பேர் காயம், 5 பேர் கொலை வரைக்கும் அந்த சம்பவம் நடக்குவதற்கு ஜெர்மன் விட்டது என்பது ஜெர்மன் காவல்துறையும் அரசு என்ன செய்கிறது தெரியவில்லை.
ஜெர்மன் காவல்துறை பொதுவாக ஒரு சின்ன ஒரு விடயமானாலும் உடனடியாக கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்கின்ற போலீஸ் துறை. ஆனால் எப்படி இது மட்டும் தவறப்பட்டது?
இந்த அது மற்றவர்கள் துப்பு கொடுத்தும் எச்சரிக்கை கொடுத்தும். இது தவிர உலக நிலையிலே அந்த ரஷ்யாவிலே என்ன சொல்ற உக்ரைன்ல நடக்கிற சண்டை அது நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அது அது ஒரு எல்லைக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த எல்லை மீறாமல் இருக்க வேண்டும். அது தனித்தனியாக பேச வேண்டிய விஷயம்.
ஆமா, இது தனி பேசுவோம். இன்னொரு முக்கியமான விடயம், கனடாவில் போலி தகவல் அது. ஜஸ்டின் ட்ரூடோ பதவியிலிருந்து விலகப் போவதாக ஒரு போலி இணையதள தகவல் செய்திகள் பரவலாக பரவி கொண்டிருக்கிறது. அது பொய் என்று சொல்லி கூறப்படுகிறது. இந்த அளவுக்கு வெறுப்பும் எங்களுடைய மக்கள் அவர் மீது கொண்டுள்ள காழ்ப்பும் அதிகரித்துக் கொண்டு போகின்ற பொழுது அவரே தொடர்ந்து இந்த ஆட்சியில் இருக்கிறார்.
ரெண்டு, ஒன்று வந்து அவர் பிரதமர் பதவியிலிருந்து அவர் விலகி வேறு ஒருவரை நியமிப்பது, கட்சியின் பொறுப்பிலிருந்தும் விலகி வேறொருவர் விலகுவதால் கட்சியை கொஞ்ச நாளைக்கு காப்பாற்ற முடியும். கட்சி வந்து அடுத்த தேர்தலை எதிர்கொள்ளும் போது இவருடைய முகத்தை வைத்துக் கொண்டு எதிர்கொள்ளாமல். ஆனால் இது போலி தகவல் என்று இல்லை. நான் நினைக்கிறேன் இங்க உள்ள பெரிய ஊடகங்களுக்கு கூட அடுத்த வாரம் அவர் அதை செய்வார் செய்வார் என்று சொல்லி தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருந்தது.
ஆம், ஆனால் அது பொய் தகவல் என்று சொல்லப்படுகிறது. அதுதான்.
ஆனா இங்க உள்ள, நான் பேர் சொல்ல விரும்பல, பெரிய ஆங்கில ஊடகங்கள்லேயே அது அந்த செய்தியை போட்டார்கள்.
ஆமாம், இந்த சமூக வலைத்தளங்களில் பரவலாக பரவி கொண்டிருக்கிறது, தொடர்ந்து பரவி கொண்டிருக்கிறது. சரி, நாங்கள் இத்துடன் நிறைவுக்கு வருகிறோம். நீங்கள் கூற வேண்டிய விடயம் இருப்பின் கூறிய வேண்டி நாங்கள் விடைபெற்றுக் கொள்ளலாம்.
ஒன்றுமில்லை, கனடாவை பற்றி பேசினது கனடாவின் பொருளாதார நிலையும் என்ன சொல்ற ஆட்சி முறையும் பொது நெருக்கடியில் இருக்கிறது. அதாவது அடுத்த தேர்தலை அரசியல் செய்வதற்கு முதல்லே பொருளாதார நிலையில் தங்களை காவந்து பண்ணிக்கொள்ள மக்கள் நினைக்க வேண்டும். என்னத்துக்கு சொல்றேன்னா, கனடா மாதிரி இடங்கள்ல இருப்பவர்கள் நிறைய முதலீடுகள் வீடுகளோடு இருப்பவர்கள் அந்த நிலைகளை சரி பார்த்துக் கொள்ள வேண்டும்.
ஆமாம், தேர்தல் வருகின்ற பொழுது முதியவர்களுக்கு $300 கொடுக்க போவதாக ஒரு கதை கருத்து இருக்கிறது. அதே போல இப்பொழுது 2 மாதம் GST HSTயை நாங்கள் குறைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறு புது புது சாக்லேட்டை இனிப்ப கொடுத்து கொண்டிருக்கிறது கனடிய அரசு. நன்றாக தெரியும் அடுத்த அரசு மாற்றம் அடையும் என்று தெரிந்து கொண்டுமே இவ்வாறு நடக்கின்ற பொழுது எங்களுடைய அரசியல்வாதிகளை விட இந்த அரசியல் எப்படி பார்ப்பது என்று தெரியவில்லை. எங்களுடைய அரசியல்
எல்லா ஊர்லயும் அப்படித்தான் போல.
எல்லா இடம் எல்லாரும் ஒரே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஒரே பூமியில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நன்றி. நிறைவாக எங்களோடு இணைந்து இந்த உங்களுடைய நேரத்தை பகிர்ந்து கொண்டதோடு மட்டுமில்லாமல் செய்திகளை பகிர்ந்தீர்கள். நன்றி. மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி. உறவுகள் இருப்பது யுகம் வானொலி, ITR அனைத்துலக தமிழ் வானொலி.
இன்னிசை சாரல் தூவும் வானொலி.
என் வானின் கீழே ஓரெல்லாம் என்று பூத்ததிங்கே, ஜன்னல் வழி பூங்காற்று வீசுதே. கனவு அது கரைந்தே போகும் தூரத்தில், என் எண்ணம் அது நடந்தே தீரும் நேரத்தில், என் மீதில் நான் கொண்டு.